வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இட்லி தோசை அப்படின்னு செய்கிறதுக்கு பதிலாக சிறுதானியங்களை வச்சு பூசணிக்காய் வச்சு ஒரு தோசை மாவு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு முதல்ல பார்த்துடலாம். அரை கப் இட்லி அரிசி எடுத்துகிட்ருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே சாமை அரிசி அரை கப் எடுத்துக்கலாம், அது கூட சேர்த்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வரகு, அதுவும் அரை கப் எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரை கப் எடுத்துக்கலாம். திணை அரை கப், உளுத்தம் பருப்பு 3/4 கப். இது கூடவே அரை கப் பாசிப்பருப்பு முளைக்கட்டி எடுத்து வச்சிட்ருக்கோம். இதை நம்ம ஊற வைக்க வேணாம். அதை எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 4லேருந்து 5 தடவை வந்து இதை கழுவி எடுத்து ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வைக்கணும். இது எல்லாம் சிறுதானியங்கிறதுனால நல்லா ஊறினா தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடையோ தோசையோ செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வர வரன்னு இழுக்காது. அதனால் இதை 4 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவியாச்சு. அது கூட காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 மிளகாய் சேர்த்துட்ருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 4 மணி நேரம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ 4 மணி நேரம் ஊற வச்சாச்சு. நல்லா அரிசி உளுந்தெல்லாம் நல்லாவே ஊறி வந்துருச்சு. மிளகாயுமே நல்லா ஊறிடுச்சு. அது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கீரை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு. இந்த சைஸில் பூசணிக்காய் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு நடுவில் உள்ள அந்த விதை பகுதியையும் எடுத்துகிட்டு சின்னதாக பீஸாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி பொடிசாக நறுக்கிட்டால் மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, ஊற வச்ச பச்சைப்பயிறு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பூசணிக்காய் சேர்த்து முதல்ல அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதையெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மீதம் உள்ள பூசணிக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பூசணிக்காய் அரைச்சதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போது வரமிளகாய், ஊற வச்சுருக்க அரிசி அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாவையும் இது கூட சேர்த்துடலாம்.
இப்போது தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா எல்லாம் கலந்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, கூடவே மிளகு ஜீரக பொடி ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். மாவுக்கு தேவையான எல்லா பொருளுமே போட்டு எல்லாம் ஒன்று போல் கலந்தாச்சு. இனிமேல் நம்ம தோசை வாத்துக்க வேண்டியது தான். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தோசையை வாரத்தில் 2 அல்லது 3 நாள் சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். உடல் எடை படிப்படியாக குறையிறத நீங்களே உணருவீங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றி வேகணும்னு இல்லை, சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த தோசை கூட உங்களுக்கு என்ன மாதிரி சட்னி பிடிக்குமோ அந்த சட்னி எதுவாக இருந்தாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி கரிசலாங்கண்ணி கீரையோட சட்னி தான் வச்சுருக்கேன் தோசைக்கு. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான சட்னி செஞ்சு இந்த தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நான்